உருவாகும் புதிய தமிழ் தேசிய கட்சி சீமானுக்கு எதிராக செயல்படுமா என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இப்போது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ் தேசிய கருத்தியலை அரசியல் கட்சியாக நின்று மிகப்பெரிய அளவில் உலகத் தமிழர்களுக்கு தெரிய வைத்துள்ள ஒற்றை கட்சியாக இருக்கிறது. அதனைப் போல பல இயக்கங்கள் இருக்கிறது. ஆனால் அரசியல் கட்சி ரீதியாக இறங்கி மிகப்பெரிய அளவில் அனைவருக்கும் தெரியும் அளவுக்கு இதுவரை வரவில்லை. ஆனால் இன்றைய தினம் அணி திரள்வோம், களம் காண்போம், தூய தமிழ் தேசியம் படைப்போம் என வெற்றிக்குமரன், அதாவது கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட வெற்றிக்குமரன் அவர்கள் பதிவேற்றியிருக்காரு. இதனால் அவர் ஒரு புதிய தமிழ் தேசிய கட்சியை தொடங்க இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இவருடைய இந்த ஒரு விடயத்திற்கு ஆதரவும் எதிர்ப்பும் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆதரவு தருபவர்களும் தமிழ் தேசியாளர்கள் தான், எதிர்ப்பு தருபவர்களும் தமிழ் தேசியாளர்கள் தான் என்பது மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. முதல் ஆதரவுக்கான காரணம், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ் தேசிய கட்சியாக இருந்து கொண்டு திராவிடத்தை எதிர்க்க வேண்டும் என்று கருத்தியல் கிடையாது. திராவிடத்தை எதிர்க்க நாம் ஒற்றை புள்ளியில் மக்களுக்கு செய்ய வேண்டிய நலனை யோசித்தாலே அவர்களை எதிர்த்துத்தான் ஆக வேண்டும் என்பது யதார்த்தம். அந்த வகையில்தான் இந்த கட்சியும் உருவாகி இருக்கிறது என்று ஆதரவு நிலைப்பாட்டில் பார்க்கலாம். அதே நேரம் எதிர்ப்பு நிலைப்பாடு என்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுன்ற ஒற்றை காரணத்தினால் நாம் தமிழர் கட்சிக்குள் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை எல்லாம் பெரிதாக ஊதி இந்த கட்சி உண்மையான கட்சியாக இருக்காது, நான் தான் உண்மை அப்படி என்று அவர் மடைமாற்றி இங்கு இருப்பவர்களை குழப்பவாதியாக்குவதற்கும் அது திராவிடர்களுக்கு ஆதரவாகவும் அமைய வாய்ப்பிருக்கு என்று இன்னொரு தரப்பினரும் கூறுகின்றனர். இப்போ புதியதாக தொடங்கியுள்ள இந்த தமிழ் தேசிய கட்சிக்கு உங்களது ஆதரவு இருக்கிறதா அல்லது இது எதிர்ப்பாகத்தான் போய் முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.